நான்காவது பரிசு வீர ராமபுரம் வானர மாணிக்க மோனீஸ்வரன் P M K brother Janaki Ammal. Palani Siddhar Serikath Ayyanar துணை பிரபாண்ட வாங்கிங்க. வானர மாணிக்க மோனீஸ்வரன் செங்கலை கிருஷ்ண வரதன். நான்காவது பரிசு கொத்தடி எம்ஜிஆர் பிரதர்ஸ் மனச்சை மணிக்காலை நாடார் நினைவாக புகழேந்தி கார்த்திகேயன் வானர மாணிக்க மோனீஸ்வரன். சரி, குதிரைக்கு அப்புறம் பொறுத்துக்குவோம். இந்த இனிய விநாயகர்கள் சார்பாக சுப சீனிவாசன் உடற்கல்வி ஆசிரியர் சார்பாக அண்ணா ஆசிரியர் வாங்க. எப்ப அந்த மாட்டிற்கு கொடி பரிசினை வாரி வழங்கி சிறப்பு செய்கின்ற எல்லாருமே இளைஞர்கள் எல்லாருமே வாங்க, கிராம பொதுமக்கள் எல்லாருமே வாங்க. இரண்டாவது பரிசை தட்டி சென்ற மாடு K Pudupatti K M R K S P Ganapathi Meenikkanna S S R Nanthakumar. தொடர்ந்து மூன்றாண்டு காலமாக இந்த பந்தயத்தினை சிறப்பு செய்கின்ற வாழற மாணிக்க மோனீஸ்வரர். அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி கொட்டகுடியை சேர்ந்த ஆதி பாரதி, துணை சாரதி புதுப்பட்டி கணபதியார் மகன் பெரிய சாமி. எப்படி வெற்றி கோப்பை குட்டிகளை கைங்க மச்சான். EERAMAN அங்கே நின்னுங்க. பெரிய மாட்டிற்கு மூன்றாம் பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையாளர் புதுக்கோட்டை மாவட்டம் செல்வனேந்தல் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக சிவகங்கை மாவட்டம் விராமதி தையல் ஆகிய கருப்பையா கோனார். அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி எட்டுச்சேரியை சேர்ந்த மோகன் படம், துணை சாரதி நீலகண்டன்.
ஏய் இங்க பாரா கரணு, ஏய் இங்க பாரா.
மூன்றாவது பரிசு விராமதி தையல் ஆகிய கருப்பையா கோனார் செல்வனேந்தல் சுந்தரராஜன் சேர்வை.
பெரிய மாடு நான்காவது பரிசினை வழங்கி சிறப்பிக்கின்ற ஒன்பதாயிரத்தி மூன்றினை கூன் இன்ஜினியரிங் சிங்கப்பூர் டீம் மெம்பர் சொச்சான் குடியிருப்பு. உரிமையாளர் புதுக்கோட்டை மாவட்டம் பரளை சித்தார் சேரிகாத்த ஐயனார் துணை வாழற மாணிக்க மோனீஸ்வரன். அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி திருவருத்தாவையை சேர்ந்த சதீஷ்குமார், எட்டிப்பட்டி குட்டி சரவணன். எங்கப்பா ஓட்டாளி? அந்த மாட்டிற்கு மேலும் வெற்றி கோப்பை மற்றும் சீல்டு வழங்கி கௌரவிக்கப்படுகின்றன. மேலும் குத்துவிளக்கு வழங்கி கௌரவிக்கப்படுகின்றன. வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிக்கின்ற EERAMAN யூடியூப் சேனல் வாழற மாணிக்க மோனீஸ்வரன். அந்த பரிசினை பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையாளர் தேனி மாவட்டம் கே கே பட்டி கல்யாண சாமிதுரை சின்ன ஓகலாபுரம் தாயம்மாள் புதுப்பட்டி கே அம்மாள் வாழற மாணிக்க மோனீஸ்வரன். இரண்டாவது சுற்றில் மீண்டும் முதல் பரிசு கே புதுப்பட்டி கே அம்பாள் பரளி செல்வி வாழற மாணிக்க மோனீஸ்வரன். இப்ப ரெண்டு செட்டுக்குமே கப்பு இருக்கு, ரெண்டு செட்டுக்குமே குத்து விளக்கு கொடுத்துருங்க, ரெண்டு செட்டுக்குமே சீல்டு கொடுத்துருங்க கொடுத்துருங்க. இப்போ பரிசு காசு இங்க இருக்கு, போய் காசு இங்க இருக்கு, காசை கொண்டு போங்க. என் மச்சானுக்கு பணம் வேணாம், விடுங்க பாத்துக்கோ. எப்ப எங்க ரெண்டா செட்டு அந்த ஓட நிற்கிறாங்க. ஓகே ஓகே, அவங்க ரெண்டு மணி ஆகுது. Pudupatti K Ambal. EERAMAN YouTube channel சார்பாக வெற்றி கோப்பை உடற்கல்வி ஆசிரியர் சீனிவாசன் சார்பாக கேடயம் மற்றும் குத்துவிளக்கு வழங்கி சிறப்பு செய்கின்றார் விவேக் நாராயணன் மளிகை கடை. இரண்டாவது பரிசு பதிமூன்றாயிரத்தி மூன்றுக்கு வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிக்கின்ற முருகன் கலை சிற்பி வானர மாணிக்கம். முருகன் கலை சிற்பி சார்பாக வெற்றி கோப்பை, EERAMAN யூடியூப் சேனல் சார்பாக வெற்றி கோப்பை, மேலும் குத்துவிளக்கு வழங்கி சிறப்பிக்கின்ற விவேக் நாராயணன் மளிகை கடை உடற்கல்வி ஆசிரியர் சமுத்திராப்பட்டி இளைஞர்கள் சார்பாக சீனிவாசன் சார்பாக நினைவு பரிசு. இப்ப வாங்கியாச்சா? கருப்பு ஜமீன் சிரிங்க. மூன்றாவது பரிசு கே ஸ்ரீதர் சார்பாக வாழற மாணிக்க மோனீஸ்வரன். இரண்டாவது சுற்றை தட்டி சென்ற மாடு பரலை சித்தார் சேரிகாத்த ஐயனார் துணை வாழற மாணிக்க மோனீஸ்வரன் செக்கரையை சேர்ந்த விஷ்ணு வரதா. அப்படியே ரெண்டு செட்டும் கோப்பை வாங்கிக்கோங்க, ரெண்டு செட்டுக்கு சீல்டு வாங்கிக்கோங்க, சரியா?
வீர ராகவபுரம் Veera Ragavapuram Kaviyalini Janakiammal P M K brother Sridhar Valaramanikka Muneeswaran. இரண்டாவது இந்த விளையாடல் வைத்திலிங்க சேர்வை பரணி சித்தார் பீர்க்கலை காட்டை சேர்ந்த ஆராதிகா. முருகன் கலை சிற்பி சார்பாக போ, அங்கே போய் நின்று தானே. முருகன் கலை சிற்பி சார்பாக வெற்றி கோப்பை போன இங்க கொடுங்க. முருகன் கலை சிற்பி சார்பாக வெற்றி கோப்பை. முதல் பரிசை வழங்கி சிறப்பிக்கின்ற செந்தில் குடும்பத்தார்கள் எஸ் உஷா மற்றும் காருண்யா சார்பாக கூடையால் உறுதி. அந்த குதிரைக்கு வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிக்கின்ற அது கிடையாது, இது மட்டும் முருகன் கலை சிற்பி சார்பாகவும் ஓவியம் மணியன் மற்றும் மீனாள் கோசிகாசரி குடும்பத்தார்கள். ஏ ஒண்ணுலையா ஒரு கோப்பை பெருமாள் மாமா நீங்க பக்கத்துல போங்க. எப்ப பெருமாள் மாமா நீங்க கொஞ்சம் தள்ளிக்கப்பா. அந்த குதிரைக்கு சீல்டு வழங்கி கௌரவிக்கப்படுகின்ற உடற்கல்வி ஆசிரியர் சார்பாக விடுப்பு பந்தய மாட்டினுடைய சாரதி பந்தய மாடு ஓட்டுறாரு, குதிரையை ஓட்டுறாரு. ஒரு பக்கம் நாலு மணிக்கு கோழியை பிடிச்சிக்கிட்டு போறாரு.
கொஞ்சம் கொஞ்சம் பிடிச்சி பிடிச்சி டைட் பண்ணியாச்சு.
நான்காவது பரிசு வழங்கி சிறப்பிக்கின்ற தெய்வத்திரு ஆனா உடையப்பன் பெரியநாயகி குடும்பத்தார்கள் அவர்கள் சார்பாக பெரியசாமி மற்றும் பஞ்சவர்ணம் குடும்பத்தார்கள் வழங்கி கௌரவிக்கப்படுகின்றன. ஐயாயிரத்தி மூன்று. அந்த குதிரைக்கு குத்து விளக்கு மற்றும் சீல்டு மற்றும் கோப்பை வழங்கி கௌரவிக்கப்படுகின்றன. திருச்சி நம்பி உதய சூரியன்.
இந்த கோப்பை.
இப்போ டீ கடை அப்துல்லா வாங்கிட்டு வர்றாரு. குதிரைக்காரனே சொல்லிருங்க, நான் பொறுப்பு இல்லை. நம்பி உதய சூரியன் சரியா? கொடி மற்றும் எல்கை பரிசு பெறுகின்ற ஜாக்கி ஒருங்கிணைந்த குதிரைகள்.